திருமாவளவன் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் தான் கேட்டார், 4 ஆண்டு நீ படத்தில் நடித்து விட்டால் உனக்கு தகுதி வந்து விடுமா துணை முதலமைச்சர் பதவி? 50 ஆண்டுகள் எங்கள் தலைவர் இருந்திருக்கிறார், அவருக்கெல்லாமா துணை முதல்வர் பதவி கொடுக்க வேண்டும் என்று அவர் கேட்டார். ஆனால் 4 பேர் வைத்து கொண்டு இவர் கேட்டார் என்று தான் நான் நினைத்தேன். நாம் எதற்கு அவனிடம் போய் கேட்க வேண்டும்? மக்களிடம் போய் கேட்டு நாம் வேண்டிய ஆட்களை பெற்று நாமே முதலமைச்சராக ஆகிவிட வேண்டியதானே. 4 பேரை வைத்துக்கொண்டு அவனை விட நான் தான் தகுதி, என்னை போடு என்று சொன்னால் அவன் தகுதி அடிப்படையில் போடுகிறான். தகுதி அடிப்படையில் தான் ஸ்டாலின் முதல் மந்திரியாக வந்தாரா? ராஜாஜிமா உட்கார்ந்த நாற்காலியில் ஸ்டாலின் வந்து உட்காருவது கருணாநிதியினுடைய மகன் என்பதற்காக போடுவார்கள்.
மக்கள் ஓட்டு போடுறாங்களா சார்?
அப்புறம் வேறு ஆள் கிடையாது இல்லை. இந்த சிஸ்டம் is wrong. பணம் கொடுக்க வேண்டும். பல ஆயிரம் பேரை நீங்கள் பெரும் பணம் செலவழித்து அந்த எலெக்ஷன் வேலையை செய்வதற்கு உருவாக்க வேண்டும். பிறகு வாக்காளர்களில் எளிமையானவர்களுக்கும் பணம் கொடுக்க வேண்டும்.